ஒன்று வரியார்க்கு ஈவதே வரிய எல்லாம் எதிர்ப்பை நீரது உடைத்து வரியவர்க்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது மற்றவர்க்கு கொடுப்பதெல்லாம் பயனை எதிர்பார்த்துக் கொடுக்கும் தன்மை உடையது எனினும் கொழல் தீது மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று பிறரிடமிருந்து பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்கு கொடுப்பதே நல்லது ஈதல் குலங்குடையான் கண்ணே யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிபிறப்பு உடையவனிடம் உண்டு இன்னாது இறக்கப்படுதல் இன்முகம் காணும் அளவு இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இரத்தலை போலவே இறந்து கேட்கப்படுதலும் துன்பமானது ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளல் ஆகும் அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும் பெற்றான் பொருள் வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும் அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும் அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது பெற்ற உணவை பலரோடு பகுத்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும் இன்பம் அறியார்கொள் கொள் தாம் உடைமை வைத்து இழக்கும் தாம் சேர்த்துள்ள பொருளை பிறர்க்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல் பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் விட துன்பமானது சாதலின் இன்னாதது இனிது அதோ சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருளை கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனிதே ஆகும்